இந்திய ராணுவத்திலே அஸ்ஸாம் ரெஜிமெண்ட் என்ற ஒரு ரெஜிமெண்ட் உண்டு. இந்த ரெஜிமெண்ட்ல இன்று வரை கூட ஒரு பாடல் பாடப்படுகிறது. பல்துராம் என்று ஒரு சிப்பாய் இருந்தார். அந்த சிப்பாய் இரண்டாம் உலகப் போரிலே, அப்பொழுது அது பிரிட்டிஷ் ராணுவமாக இருந்தது. பிரிட்டிஷ் ராணுவத்தாலே அன்றைய நாளின் பர்மா தேசம், இன்று அது மியான்மார் தேசமாக இருக்கிறது. அன்றைய நாளின் பர்மா தேசத்து எல்லையிலே ஜப்பானிய படைகளை எதிர்த்து போரிடும்படியாய் அனுப்பப்படுகிறார். இவரும் பல்துராமும் போறார். போய் போருக்கு போறார். போர்ல ஜப்பானிய படைகள் அவரை சுட்டு விடுகிறார்கள். பல்துராம் செத்து போறார். பல்துராம் உடைய உடல் அசாம் ரெஜிமெண்ட்டுக்கு திருப்பி கொண்டு வரப்படுகிறது. அவருடைய உடலை ஊருக்கு அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை உருவாவதனாலே அவரை அங்கேயே இருக்கிற வார் சிமெட்ரி போர் வீரர்களின் கல்லறையிலே புதைத்து விடுகிறார்கள். இந்த அசாம் ரெஜிமெண்ட்டுக்கு சாப்பாட்டு பொருட்கள் எல்லாம் கல்கத்தாவிலிருந்து தான் செல்ல வேண்டும். கல்கத்தாவில் இருக்கிற மிலிட்டரி ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து அசாமுக்கு ஒவ்வொரு மாதமும் போகும். அப்போ அசாம்ல இருக்கிற ஒரு ஸ்டேஷன் கமாண்டர் ஆர் சீஃப் ஆபீசர் யார் இருந்தாலும் அவர் ஒவ்வொரு மாசமும் லிஸ்ட் அனுப்புவார். இத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு அனுப்புங்க அனுப்புங்க அப்படின்னு அனுப்புவார். அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு கல்கத்தாவில இருந்து பொருட்கள் அனுப்புவாங்க. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்பட்ட உடனே உணவுப் பொருட்களை சற்றே குறைத்து விடுவார்கள். ஆனால் மக்களுக்கு, அங்க இருக்கிற ராணுவ வீரர்களுக்கு சாப்பாடு குறைவுபட்டு போகக்கூடாது அப்படிங்கிறக்காக இவர் என்ன பண்ணுவாரு, பல்துராம் உயிரோடு இருக்கிற மாதிரியே பல்துராமுடைய பேரையும் லிஸ்ட்ல போட்டு அனுப்புவார். இப்போ பல்துராமுக்கும் சாப்பாடு வரும், அந்த உணவுப் பொருட்கள் வரும். அதை வைத்து அவர்கள் அதை ஒரு சந்தோஷ பாடலாக பாடுவார்கள். பல்துராமுடைய உடல் நிலத்துக்கு கீழே இருக்கிறது, ஆனால் பல்துராமுக்கு இன்னும் ரேஷன் கிடைக்கிறது. இதனுடைய விசேஷம் என்னவென்றால் ஷபாஷ் அல்லேலூயா என்று பாடுவார்கள். இந்த பாடல் பாடப்படும் பொழுது ஷபாஷ் அல்லேலூயா இன்றும் பாடப்பட்டு வருகிறது. யூடியூப்ல போய் பாருங்க. பல்துராம் கோ ரேஷன் மில்தா ஹை என்று இந்த பாடல் இருக்கும். பல்துராம் கோ ரேஷன் மில்தா ஹை ஷபாஷ் அல்லேலூயா. ஏன் இதை அல்லேலூயா என்று சொல்கிறார்களோ தெரியவில்லை. ஷபாஷ் அல்லேலூயா என்று சொல்லி பாடுவார்கள். இந்திய ராணுவத்திலே இப்படியாய் இந்த கிறிஸ்தவ வார்த்தைகளும் கிறிஸ்தவ பாடல்களும் வெகுவாக பாடப்பட்டு வந்த காலங்கள் உண்டு. அதை யாரும் தப்பு தவறு என்று சொல்வதில்லை. இன்றும் நீங்கள் இந்த வருடமும் நடக்கும், இந்த வருடமும் அதை பாருங்கள். ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி டெல்லி தலைநகரிலே ராணுவ அணிவகுப்பு நடக்கும். எல்லா ராணுவ படைகளும் பெரேடு போகும். அந்த பெரேடு முடிஞ்ச உடனே ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி பீட் the retreat என்று ஒன்று ராணுவ படைகளினுடைய பேண்ட் வாத்தியங்கள் மட்டும் நிகழ்த்துகிற ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அந்த முப்பத்தி ஓராம் தேதி இந்திய ஜனாதிபதி படைகளை திரும்பி அவர்களுடைய படைத்தளங்களுக்கு போக வேண்டும் என்று சொல்லி கட்டளையிடுவார்.
கட்டளையிட்ட உடனே ஒவ்வொரு படையும் செல்லும். செல்லும் பொழுது ஒரு பாடல் பாடுவார்கள், ஒரு பாடலை இசைப்பார்கள். அது இசை வடிவத்தில் அந்த பாடல் இருக்கும். கிறிஸ்தவ பாடலான என்னோடிரும் என் நேசக்கர்த்தரே, வெளிச்சம் மங்கி இருளாயிற்றே, நீர்மை சகாயரே என்னோடிரும், அபைட் இன் மீ என்கிற இங்கிலீஷ் பாடல். அந்த பாடலை வாசிப்பார்கள். இந்திய ராணுவத்தில் இப்படியா கிறிஸ்தவ ச சடங்குகள், சடங்காச்சாரங்கள், பாடல்கள், வார்த்தைகள் இவைகள் எல்லாம் மிகவும் சகஜமாக இருந்து வந்தது. எல்லா இடங்களிலும் கிறிஸ்தவ சர்ச்சுகள் இருக்கிறது. ஒவ்வொரு ராணுவ கேம்பிலும் சர்ச் இருக்கிறது. சர்ச்சிலே ஆராதனை நடக்கிறது. இந்திய ராணுவத்திலே ஒரு பாதிரி இருக்கிறார். கிறிஸ்தவ வீரர்கள் இறந்து போனார்கள் என்றால் அவர்களை அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி, அந்த கிறிஸ்தவ முறைப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு பாதிரி இருக்கிறார். எல்லா கேம்பிலும் இருப்பார்கள். நூற்றி இருபது பேருக்கு கீழே ஒரு மிலிட்டரி கேம்ப் இருக்கிறது எனில் அங்கு சர்ச் இருக்காது, கோவில் இருக்காது, குருத்வாரா இருக்காது, மசூதி இருக்காது. அங்கு சர்வ தர்ம பிரார்த்தனா ஸ்தல் என்று சொல்லி ஒரு எல்லாருக்கும் பொதுவான ஒரு பிரார்த்தனை கூடத்தை கட்டிவிடுவார்கள். அதை மக்கள் உபயோகித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படி ஒரு பிரார்த்தனை கூடத்திலே ரெண்டாயிரத்தி இருபதா இருபத்தி ஓராம் ஆண்டிலே பிரார்த்தனை நடக்கும் பொழுது, இந்து தெய்வங்களுக்கான பிரார்த்தனை ஈடுப பிரார்த்தனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு கிறிஸ்தவ இராணுவ வீரர் இதிலே நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். சாம் கமலேசன் என்று சொல்லி அவருடைய பெயரை நீங்கள் வாசித்திருப்பீர்கள். நான் கலந்து கொள்ள மாட்டேன், இது என்னுடைய நம்பிக்கைக்கு எதிரானது என்று சொன்ன உடனே அவரை பணியிலிருந்து நீக்கிவிட்டார்கள். அவர் ஒரு வழக்கு தொடர்ந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு வழக்கு தொடர்ந்தார். என்னை பணியிலிருந்து நீக்கினது செல்லாது, நான் என்னுடைய இராணுவ கடமைகள் எதிலிருந்தும் தவறவில்லை, என்னுடைய மத நம்பிக்கைக்கு எதிரான ஒரு நம்பிக்கையிலிருந்து நான் தவறினேன், அதற்காக என்னை நீக்கியது செல்லாது என்று சொன்ன உடனே கடந்த மாதத்திலே இந்தியாவின் உச்ச நீதிமன்றம் அவரை பணி பணியிலிருந்து நீக்கி அவரை டிஸ்மிஸ் செய்துவிட்டது. ஏன் அவரை டிஸ்மிஸ் செய்தார்கள் என்றால், அவர் தன்னுடைய விசுவாசத்தை காத்துக்கொண்டார், அதற்காக அவரை டிஸ்மிஸ் செய்துவிட்டது. ஆனாலும் சாம் கமலேசன் சொன்ன கடைசி வார்த்தை, If I have to die, I will die. I will not turn back from my faith என்று சொல்லி சொன்னார். நான் சாக வேண்டுமெனிலும் நான் சாவேனே தவிர என்னுடைய விசுவாசத்திலிருந்து நான் பிறழ மாட்டேன், என்னுடைய விசுவாசத்தை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார். இன்றும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய விசுவாசத்திலிருந்து அவர் விட்டுக் கொடுக்கவில்லை. பெங்களூரை சேர்ந்தவர் அவர். அவருடைய விசுவாசத்திலிருந்து அவர் விட்டுக் கொடுக்கவில்லை. சற்றேறக்குரிய மிக சரியான இதே வார்த்தைகளை எஸ்தரின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்க முடியும்.